ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆரம்ப 10 நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களின் சிறப்புகளை பற்றி சொல்லுகிற போது முஸ்னதல் பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் ஆதாரபூர்வமானது என்று கூறிய ஒரு ஹதீஸ், அஃதலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர், பூமியிலே இருக்கிற நாட்களிலே மிக சிறந்த நாள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் என்று கூறினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஆரம்ப 10 நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன. இதனுடைய சிறப்பை இன்னும் அதிகரிக்க செய்யக்கூடியதாக இந்த ஆரம்ப 10 நாட்களிலே இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய ஹஜ் நிறைவேற்றப்படுகிறது. குறிப்பாக துல்ஹஜ் பிறை 8 ஹாஜிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்து மினாவுக்கு செல்லுவார்கள். அன்றிலிருந்து ஹஜ் கடமை ஆரம்பமாகிறது. அதே போன்று இந்த ஆரம்ப 10 நாளில்தான் அரஃபா நாள் இருக்கிறது, பிறை 9. இந்த அரஃபா நாளை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிகவும் சிறந்த நாளாகவும் முக்கியத்துவம் மிக்க நாளாகவும் அது காணப்படுகிறது. அந்த அரஃபாவுடைய நாளில்தான் ஹாஜிகள் எல்லோருமே அரஃபாவில் ஒன்று சேர்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றால் அது அரஃபா தான் என்றார்கள். ஏனைய இடங்களில் தங்குவது தவறிவிட்டால் அதற்கு பரிகாரம் செய்து அதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனால் அரஃபாவில் ஒருவரால் தங்க முடியாமல் போனால் அவருடைய ஹஜ் நிறைவேற மாட்டாது என்பது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. எனவே அரஃபா என்பது மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாள் இந்த துல்ஹஜ்ஜின் ஆரம்ப 10 நாட்களுக்குள் வருகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யௌமுன் நஹர் என்கிற 10வது நாள், துல்ஹஜ்ஜினுடைய 10வது நாள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த நாள் பற்றி சொல்லுகிற போது, இன்ன அஅதமல் ஐயாமி இந்தல்லாஹி யௌமுன் நஹர், நாட்களில் மிக மகத்தான நாள் அறுத்து பலியிடுகிற அந்த 10வது நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சுனன் அபிதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன. எனவே இதிலே அமல் செய்வதை பொறுத்தவரையில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. அதனால்தான் நாம் ஆரம்பத்திலே அமல்கள் செய்வதற்குரிய அல்லாஹ் தருகிற சீசன்களில் மிக முக்கியமான ஒரு சீசனாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களை குறிப்பிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். ஒரு அடியான் செய்கிற சாலிஹான அமல்களில் இந்த 10 நாட்களில் அவன் செய்கிற அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஜிஹாத் செய்வதை விடவும் சிறந்ததா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஜிஹாதிற்கு செல்வதை விடவும் இந்த 10 நாட்களில் அமல் செய்வது அல்லாஹுக்கு விருப்பமானது. ஆனால் ஒருவர் ஜிஹாதிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் கொண்டு சென்று திரும்பி வராமல் போவாராக இருந்தால் அதற்கு நிகராக எதுவும் வராது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 10 நாட்களை அடைவதற்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் அந்த 10 நாட்களை நல்ல அமல்களின் மூலம் அழகுபடுத்த, அந்த நல்ல அமல்களை அதிகமாக செய்து ஈமானை புதுப்பித்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சயீது பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சொல்லுகிற போது, இதா தஹல ஐயாமுல் அஷுர் இஜ்தஹத இஜ்திஹாதன் ஷதீதா, அதாவது இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் மிக கடுமையாக இபாதத்துக்கள் செய்வதிலே முயற்சி செய்வார்கள் என்பதை நாம் தாரமி என்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நாமும் இந்த 10 நாட்களை தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவது, உரிய நேரத்திற்கு தொழுவது, சுன்னத்தான தொழுகைகளில் கவனம் செலுத்துவது, அல் குர்ஆன் ஓதுவது, திக்ருகள் செய்வது, முடியுமானால் நோன்புகள் நோற்றுக்கொள்வது என்று இந்த ஆரம்ப 10 நாட்களையும் முழுக்க முழுக்க இபாதத்திலே கழிப்பதற்கு முயற்சிய வேண்டும். நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கும் நம்முடைய உள்ளங்களிலே காணப்படக்கூடிய ஆன்மீக வறுமையை போக்குவதற்கும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.